வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பீகார் தேர்தல் சம்பந்தமான கடைசி நேர கருத்து கணிப்பு முடிவுகள், ஒரு 5 கருத்து கணிப்பு முடிவுகள், அதனுடைய ஆவரேஜா போல் ஆஃப் போல்ஸ் தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த 5 கருத்து கணிப்பு முடிவுகளும் நம்ம இதற்கு முன்னாடி வெளியிடாத புதிய கருத்து கணிப்பு முடிவுகள், நேத்திக்கு முந்தானத்து வெளிவந்த 5 கருத்து கணிப்பு முடிவுகளை தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். க்ளோசிங்ல அதனுடைய ஆவரேஜா போல் ஆஃப் போல்ஸையும் தெரிஞ்சுக்கலாம். பீகாரை பொறுத்த மட்டும் 243 தொகுதிகள் இருக்குது. 122 பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சி பிடிப்பார்கள். Mahagathbandhan, India alliance and NDA நேருக்கு நேர் மோதக்கூடிய மாநிலமா இருக்குது. தைனிக் பாஸ்கர் ஹிந்தியினுடைய லீடிங்கான நியூஸ் பேப்பர், அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது NDA 153 160, Mahagathbandhan 75 84, Jan Swaraj 0 2, AIMIM 1, சுயேச்சை 1. அடுத்தது ஜன்லோக் போல் அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் NDA 146 151, Mahagathbandhan 84 89, மற்றவர்கள் 7 8. அடுத்தது ஜீச்சித் ரிசர்ச் அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் NDA 135 150, India alliance 75 85, Jan Swaraj 4 15, AIMIM 1 5, மற்றவர்கள் 0 4. அடுத்தது போல் மித்ரா NDA 150 170, Mahagathbandhan 70 90, மற்றவர்கள் 3 8. அடுத்தது மேட்ரிஸ் அண்ட் IANS இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த கருத்து கணிப்பு முடிவு NDA 153 164, Mahagathbandhan 76 87, மற்றவர்கள் 1 6ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஓவராலா இந்த 5 கருத்து கணிப்பு முடிவுகளினுடைய ஆவரேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா 243 தொகுதியில இந்த 5 கருத்து கணிப்பு முடிவுகளுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. NDA 140 160, 70 வரைக்கும் போறாங்க. மகாகட்பந்தன் 60 80 அப்படின்ற அளவுல தான் வந்துட்டு ஆவரேஜை நம்ம பார்க்க முடிகிறது. போல் ஆஃப் போல்ஸ் நம்ம பார்த்தோம்னா NDA 153, Mahagathbandhan 82, மற்றவர்கள் 8 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ NDA வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அவர்களினுடைய ஆட்சியை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்துல நாம பார்த்த 5 கருத்து கணிப்பு முடிவுகளையும் சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய ஆவரேஜ்லையும் அதுதான் முடிவா வந்திருக்குது. ஃபைனல் ரிசல்ட்ஸ் மீண்டும் ஒரு முறை NDA 153, Mahagathbandhan 82, மற்றவர்கள் 8. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.